ஸோ இது ஈசிஆர் அம்மனிசத்திரம், சேதுபாசத்திரத்துலேருந்து பக்கத்தில் இருக்க ஊர். ஸோ இந்த ஊரில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இங்கே வந்து தண்ணி வந்து ஊற்றுல எடுத்துகிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு. மணி 12. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க உள்ளே தண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. போய் பார்க்கலாம். உச்சி வெயில்னு சொல்லுவாங்கள்ல, அந்த உச்சி வெயில். இங்கே வந்து தண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஈசிஆரில் இப்போ நான் போயிட்டு இருக்கப்போ மணி 12, உச்சி வெயில். இங்கே ஒரு காட்டாறு இருக்குது. இந்த காட்டாறுக்குள்ளே யாரோ ஒருத்தவங்க உட்காந்துருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு. சரி, எதுக்கு உட்காந்துருக்காங்கன்னு வந்து பார்த்தா இங்கே ஒரு அக்கா வந்து தண்ணி எடுத்துட்டு இருக்காங்க 12 மணிக்கு. இது எவ்வளோ நேரம் அங்கே ஆகும் ஊறுறதுக்கு?
ஊறும், அதான் சரசரன்னு ஊறிக்கிட்டீங்க. இன்னும் கொஞ்சம் மண் எடுத்தாலே நல்லா ஊறும்.
ஆ, Right right right.
ஏன்னா இந்த காத்துல தூந்து போய் கிடக்கு.
ஆ ஆ ஆ, நல்லா நீட்டாக இருக்கே தண்ணியும்.
ம், நல்லா இருக்கும்.
எவ்வளோ தூரம் உங்கள் வீடு இங்கேருந்து?
இந்த கும்பலுக்கு நேராக இதுக்கு நேராக இருக்கு. இந்த கும்பலை தாண்டி அந்த பக்கம் ரோடை தாண்டி அந்த பக்கம் இருக்கு.
இந்த ஊற்றுல எவ்வளோ பேர் தண்ணி எடுப்பீங்க?
நிறையா பேர் எடுக்கும். ஊரே.
எவ்வளோ தோராயமாக இருக்கும்?
ஊரே எடுக்கும்.
எத்தனை பேர் இருப்பாங்க?
அம்மா அங்க பாரு.
100 பேர் இருப்பாங்களா? கூட இருக்கும்.
100 வீடு இருக்கும்.
100 வீடு இருக்கும்.
ஆ,
எத்தனை வருஷமா இருக்கு இந்த ஊத்து?
இது வந்து நான் வந்து இந்த ஊர் கிடையாது.
ஆ.
நான் வந்து ஒரத்த நாட்டுக்கு பக்கம் அங்கிட்டு பின்னியூருன்னு இருக்கு.
ம். ஆமா, பின்னையூரு.
அந்த ஊர் நான் பக்கத்தில் பிறந்தது. அந்த பின்னியூர், திருநெல்லூர், அந்த ஊர்.
ம் ம்.
என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தது தான் இந்த ஊர்.
எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி?
கல்யாணம் ஆகி 23 வருஷம் ஆகுது.
23 வருஷமா இங்கே தண்ணி எடுத்துட்டு இருக்கீங்க.
இங்கே தான் தண்ணி இருக்கும். அதுக்கு முன்னாடிலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கு முன்னாடிலேருந்து எடுத்துட்டு இருக்காங்களா?
இந்த பாலம் கட்டணத்துலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்களாம்.
அப்படியா?
அப்போல்லாம் இங்கே தான்.
ஒரு நாளைக்கு எத்தனை குடம் எடுப்பீங்க?
நாங்கள் ஒரு நாளைக்கு 4 குடம் எடுப்போம்.
ம். அவ்வளோ ஊறிடும் இதுல.
ஊறிடும், நிறையா ஊரே எடுக்குங்க தண்ணி.
ஆ ஆ.
இப்போயே கொஞ்சம் ரவுண்ட் அப்படியே மம்பட்டினால எடுத்தோம்னாக்கா சரசரன்னு ஊறி வரும்.
Right right.
இந்த காற்றுனால இப்போ தூந்து போய் கிடக்கு. இங்கேயும் கிடக்கு. இந்த போஸ்ட் மரம் இருக்கு பாருங்க, அங்கே ஒன்று கிடக்கு.
ம்.
அதுக்கு அந்த பக்கம் இருக்கு. இந்த ஒன்று எடுத்துட்டு அந்த எடுத்துட்டு போயிட்டு இருக்கோங்க பாருங்க.
நான் ஆமா, எடுத்துட்டு போய்க்கிருக்காங்க. Right right. தண்ணிக்குள்ள நடந்து எடுத்துட்டு போய்க்கிருக்காங்க. இல்லை, நான் இப்போ ரோட்ல போயிட்டு இருந்தேன்.
ஆ
பார்த்தா ஒரு ஆள் உள்ள உட்காந்து, என்னடா வெயில்ல உட்காந்துட்டு இருக்கீங்களேன்னு பார்க்கலான்ட்டு வந்தேன்.
ஆ சரி சரி.
எவ்வளோ நேரம் ஆகும் ஒரு குடம் ரொம்ப?
இப்போ சீக்கிரமா இறச்சிடலாம். கொஞ்சம் மண் எடுத்தோம்னா இப்போ கொஞ்சம் ஊறாததுனால கொஞ்சம் லேட்டாக தான் எல்லாம்.
ம். எந்த நேரத்துல கூட்டம் நிறையா இருக்கும்?
காலை நேரத்தில் காலையில் சாயந்தரம்.
காலையில. வெயில்ல உட்காந்துருக்கீங்களே, சுடலையா?
நான் தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறேன்.
பழகிடுச்சு.
பழைய.
தண்ணி குடிக்கலாமா?
ஆ
சூப்பரா இருக்கே.
டெய்லி குடிக்கிற ஆளுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் நீங்க புதுசா பைப்பு தண்ணி எதுவும் குடிச்சிட்டு இருந்தாக்க
இல்ல இல்ல நல்லா இருக்கு, நீட்டா இருக்கு.
வாட்டர் தண்ணி.
தேங்க்ஸ்க்கா. இப்போ இந்த இங்க இந்த வீட்டுல இருக்க தண்ணியெல்லாம் உப்பு தண்ணியா இருக்கா?
வீட்டில் பைப்புல எல்லாம் தூக்கினோம்னா கொஞ்சம் சாப்பாடு சரியில்லை.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்காது. ஏன்னா கடற்கரை கிட்ட இருக்கிறதுனால சோறு கொஞ்சம் மஞ்சள் நிறமா வந்துடும்.
ம். சோறு தண்ணியும் டேஸ்ட் எப்படி இருக்கும்?
அது தண்ணி சரியா இருக்காது. பக்கத்து ஊர்ல இருந்து தான் வருது.
அந்த மினரல் வாட்டர் விற்பாங்களே, அது எவ்வளவு தண்ணி?
அது வாங்கிக்கிறோம். 10 ரூபா ஒரு குடம்.
மண்ணு போயிடுச்சுக்கா, மண்ணு போயிடுச்சு. ஒரு குடம் 10 ரூபாவா?
அது ஒன்றும் பரவாயில்ல, நாங்கள் போய் வடிகட்டிக்கிறோம் அங்கே.
ரைட். ஓ, வீட்டில் போய் வடிகட்டிக்கிறீங்க. இதை சுட வச்சு குடிப்பீங்களா அப்படியே குடிச்சிருவீங்களா?
வீட்டில் அப்படியே குடிச்சிருவோம்.
சரி, 20-25 வருஷமா இந்த தண்ணி குடிச்சிட்டு இருக்கீங்களா, உடம்புக்கு எதுவும் இது பண்ணல, நல்லா இருக்கு.
ஒன்றும் பண்ணலை எங்களுக்கு. தண்ணி வாங்குற தண்ணி தான் எங்களுக்கு சளி பிடிக்குது.
இந்த மினரல் வாட்டர் குடிக்கிற எது மினரல் வாட்டர் வாங்குறது தான் முடியாம போகுது.
வாங்குறோம்ல, அது தண்ணி எங்களுக்கு சளி பிடிச்சிக்கிடுது.
ஆ
இது எப்போதும் குடிக்கிற போல நல்லா இருக்கு.
Right right. சரிக்கா, பத்திரமா போங்க.
சரி.
அங்கேயும் தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
அந்த பாருங்க, இந்த ஊரே 3 ஊத்து கிடக்கு. 3 இதுக்கு தான் இறைக்கணும்.
3 ஊத்தா?
அந்த அங்கே ஒரு இடத்துல எடுப்பாங்க. அங்கிட்டு உள்ள ஆளெல்லாம் அங்கிட்டு, இந்த இடத்துக்கிட்ட இருக்கவங்களாம் இங்கே, இங்கே வீடு இருக்கவங்களாம் இங்கே.
ஆ, பக்கத்து பக்கத்துல இருக்கிற பார்த்து வந்துடுவீங்க. Right right. எங்கள் ஊர் இங்கேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் தான் வரும். அவ்வளோ தூரத்துல இருந்து இங்கே எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னே தெரியாது.
என்ன ஊருப்பா?
நாடியம் குருவிக்கரம்ப பக்கத்துல சிவன் கோயில் இருக்குல்ல, மருங்கப்பள்ளம் சிவன் கோயில், அந்த ஊர் தான்.
சரி சரி.
இங்கே ஒரு ஊத்து இருக்கே, இங்கே ஒரு ஊத்து இருக்கு, அந்த சைடு ஒரு ஊத்து இருக்கு போல. இன்னொரு அக்கா பேசிட்டு இருக்கப்ப இன்னொரு அக்கா வந்துட்டாங்க எடுக்கிறதுக்கு. 2025 ஆகஸ்ட் 27.
இங்கே இருக்கிற ஊரு அந்த ஆற தெரியாதா அவங்களுக்கெல்லாம்?
எந்த ஆறு?
இந்த
ஆறு தெரியும். இங்க வந்து ஊத்துல தண்ணி எடுக்கிறதே தெரியாது.
தண்ணி தண்ணி
தெரியாது. நான் வந்து தண்ணி பிரச்சனை ராமநாதபுரம் பக்கம் இருக்கு, இங்க இருக்கு, அங்க இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன்.
ம்
ரொம்ப தஞ்சாவூர் மாவட்டத்துல தண்ணி பிரச்சனை இருக்கு, இங்க இவ்வளோ சிரமப்பட்டுக்கிறீங்கிறது தெரியாது. இங்கேருந்து எவ்வளோ தூரம் வீடு?
கொஞ்சம் தூரம் தான் அந்த வீட்டுக்கு அந்த பக்கம்.
சரிக்கா. ஆ சரி, பத்திரமா போங்க.
ஸோ நம்ம என்னதான் முன்னேற்றம் அடைஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாலும் முன்னெல்லாம் எவ்வளோ திமிரா கெத்தா பெருமையாக தெரிஞ்சிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி தண்ணீருக்கான தேடல் இருந்துட்டு தான் இருக்குது. அதில் பெரிதும் அவதிப்படுறவங்க வந்து பெண்களும் குழந்தைங்களும் தான்.